ஊராட்சி செயலர் போஸ்டிங் எல்லாருமே அப்ளை பண்ணி முடிச்சிருப்பீங்க, இன்டர்வியூக்கு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்குங்க. அதுக்கான வீடியோஸ் லிங்க்கெல்லாம் நிறைய நம்ம போஸ்ட் பண்ணிக்கிறாங்க. நம்ம பேஜை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனியாக பார்த்தீங்கன்னா அதுக்கான கண்டென்ட் எல்லாமே போட்டிருப்போம். நீங்கள் இதில் என்னென்ன Qualification தேவை ப்ளஸ் என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும், சப்போஸ் இன்டர்வியூக்கு இன்னும் கால் லெட்டர் வரலைங்க, எப்போ வரும்னு சொல்லி இந்த வீடியோலேயே இன்ஃபார்ம் பண்ணுறேன். இன்னும் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு இந்த மந்தோட எண்டிங் வரலாம், இல்லாட்டி டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரலாம், ஓகேங்களா. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து உங்கள் ச உங்களோட நீங்கள் அப்ளை பண்ணதெல்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, ஓகேங்களா. வெரிஃபிகேஷன் பண்ணி யார் யார் கரெக்டான எல்லாமே கம்யூனிட்டி படி ப்ரா இதுபடி ரிசர்வேஷன் படி யார் யார் ஓகே ஆகிறாங்களோ அவங்களெல்லாம் தனியாக எடுத்து வச்சு நெக்ஸ்ட் Interview கால் லெட்டர் வந்து போஸ்ட்டில் சென்ட் பண்ணலாங்க. இல்லாட்டி வெப்சைட்டில் டேரெக்டாக இப்போ ஓஏக்கு ஆர்சிக்கெல்லாம் வந்துதேங்க, அது மாதிரி கூட வரலாம். இதுக்கான கரெக்டான இன்ஃபர்மேஷன் அவங்க சைட்லேருந்து இன்னும் அப்டேட் பண்ணல. நான் வந்துச்சுன்னா அதையும் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஓகேங்களா. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது உங்களுக்கு ஃபஸ்ட் அப்டேட்டு. என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போனால் உங்களோட பேசிக் நீங்கள் என்ன Qualification முடிச்சிங்களோ அந்த சர்டிஃபிகேட் கொண்டு போகணும். உங்களோட கம்யூனிட்டி, உங்களோட ஆதாருங்க, ப்ளஸ் உங்களோட டிசி கொண்டு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் அப்லோடு பண்ணும்போது வேறு ஏதோ ஒரு ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட் அப்ரோச் பண்ணிங்கன்னா அது கொண்டு போகிற மாதிரி வரும், ஓகேங்களா. இதுதான் சர்டிஃபிகேட் மேக்ஸிமம் கொண்டு போகிற மாதிரி வரும். ப்ளஸ் உங்களோட ஹால் டிக்கெட்லேயே என்னென்ன தேவைன்னு சொல்லி தெளிவாக மென்ஷன் பண்ணிடுவாங்க. அப்போ கூட நம்ம செக் அவுட் பண்ணிடலாம். ஆனால் ஹால் உங்களோட ஹால் டிக்கெட் வரட்டுங்க, அதில் என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைன்னு சொல்லி அதில் ப்ராப்பராக இன்ஃபர்மேஷன் இருக்குது, இதையும் விட்டுருங்க. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தாங்க, உங்களை அடுத்தது உங்களை டென்த்துக்கு மார்க் வச்சு எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துக்கிறீங்களோ அது வந்து பைக் மேலே போட்டு பைக்கில் ஃபைவ் ஹண்ட்ரட் இன்ட்டு எயிட்டி ஃபைவ்ல வந்து கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களோட மார்க் எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் ஆயிரும், ஓகேங்களா. இது உங்களோட டென்த்து மார்க்கு. இதே ப்ளஸ் இதை வச்சு உங்களோட ரிசர்வேஷன் ப்ளஸ் கம்யூனிட்டி வச்சு இதை படித்தான் உங்களோட கால் லெட்டர் சென்ட் பண்ணுவேன்னு சொல்லி அவங்களோட ஒரு இதுலேயே அட்வர்டைஸ்மெண்ட்லேயே கொடுத்துருந்தாங்க. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதையும் ஒரு சைடு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்களோட tenth mark eighty five convert பண்ணுறது ஒன்றுங்க. நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் மார்க் வந்து டென் மார்க் இன்டர்வியூங்க. டென் மார்க் வந்து உங்கள் ஃபைவ் மார்க் வந்து உங்களோட பர்சனல் லுக் ப்ளஸ் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க வச்சு அதை வச்சு ஃபைவ் மார்க் போகிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. Eighty five plus fifteen hundred mark வச்சு தான் உங்களுக்கு ஃபைனல் லிஸ்ட்டே அலாட்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, ஓகேங்களா. இதான் அவங்க சைட்லேருந்து கொடுத்த ப்ராசஸ்ங்க. நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்த்துட்டு எப்படி எயிட்டி ஃபைவ் கன்வெர்ட் பண்ணுறேன்னு பார்த்தோம். ஃபிஃப்டீன் மார்க் இன்டர்வியூக்கு என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி போட்டிருந்தேன். நீ அப்கமிங் டேஸில் வரும்னு சொல்லியிருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோ பாருங்கள். ப்ளஸ் உங்களை வந்து என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போக தேவைன்னு சொல்லி அதையும் டீட்டெயிலாக பார்த்தோம், ஓகேங்களா. இது எல்லா இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்த்தோம். ப்ளஸ் நீங்கள் எப்படி நீட்டான ட்ரெஸ் கோடில் போகிறதுன்னு சொல்லி மறுபடியும் அப்கமிங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறோம். எப்போவுமே உங்களோட நீட்டான ட்ரெஸ் கோடு தான் உங்களோட பர்சனல் லுக்கை பற்றி நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதா இருக்குது. அதனால் நீட்டான ட்ரெஸ் கோடில் போகிறது ரொம்ப முக்கியங்க. ப்ளஸ் உங்களோட நீங்கள் ஆன்சர் பண்ணுறது எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக தெளிவாக ஸ்ட்ராங்காக ஆன்சர் பண்ணுவீங்கன்னு சொல்லி பார்ப்பேன். சப்போஸ் நான் உங்ககிட்ட ஒரு கொஷின் கேட்குறேன், ஊராட்சி செயலரோட பணிகள் என்னன்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் அதை தெளிவாக ப்ராப்பராக அவங்கக்கிட்ட சொல்கிற மாதிரி வேணுங்க. இப்போ வந்து ஊராட்சி செயலரோட பணிகள்னால் மேக்ஸிமம் அந்த ஊராட்சியில் உள்ள அரசு திட்டங்களை நடைமுறைப்படுத்துறது, ப்ளஸ் திட்டங்கள் ப்ராப்பராக நடக்குதான்னு சொல்லி பார்க்குறது, வரி வசூல் வருமேங்க, அதையெல்லாம் ப்ராப்பராக நடத்துறது. இது போல் தெளிவாக நீங்கள் ப்ராப்ளத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணணுங்க. ப்ளஸ் அது ஸ்ட்ராங்காக அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்குன்னு இதையெல்லாம் ஸ்ட்ராங்காக நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு சொல்லி பார்த்தா அந்த ஃபைவ் மார்க் அலாட்மெண்ட் வரும். ப்ளஸ் உங்களோட பர்சனல் லுக்கு, நீங்கள் உள்ளே போகும்போது எப்படி நீட்டாக போகிறீங்களா, எப்படி அவங்கள மதிக்கிறீங்க, அதையெல்லாம் ப்ராசஸ் பண்ணி தான் அந்த ஃபைவ் மார்க் கொடுப்பேன்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? எல்லா வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு கண்டென்ட்டுமே நம்ம எந்த எந்த அளவுக்கு கேட்பாங்களோ எல்லாமே ஜிகே கண்டென்ட் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருக்குறேன். பிடிஎஃப் கேட்டுகிட்டே இருக்கிறீங்கன்னா பிடிஎஃபின் அப்கமிங் டேஸில் உங்களுக்கு எல்லாமே நான் இன்ஸ்டாவில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்கள் இன்ஸ்டா பேஜை நம்ம பேஜை மேக்ஸ் யூஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம நான் ஊராட்சி செயலருக்கு நிறைய கண்டென்ட் போட்டிருக்கிறோம். அதில் பிடிஎஃப் ஷேர் பண்ணிக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு நிறையா கிடைக்குங்க. மறக்காமல் நம்ம பேஜை ஃபா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஊராட்சி செயலர் போஸ்டிங் ஏ டு ஜெட் எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சைட்லேருந்து அப்ரோச் பண்ணுவோம். காலேஜ் வந்துச்சுனாலும் இன்ஃபார்ம் பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம இன்டர்வியூக்கு என்னென்ன கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லி ஏ டு ஜெட் எல்லா கண்டென்ட்டுமே நம்ம சைட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுவோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் உங்களோட பர்சனல் லுக் ப்ளஸ் நீங்கள் டுவெல்த்து வரைக்கும் முடிச்சிருந்தா ப்ளஸ் டூ பாஸ்ன்னு சொன்னீங்கன்னா கூட போதுங்க. நிறைய பேர் நான் பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுக்கிறேன்னு சொல்லி சொல்கிறதோட ப்ளஸ் டூ பாஸ்ன்னு சொல்லி சொல்ல நிறைய கமெண்ட் அது மாதிரி வருது. ப்ளஸ் உங்களோட பர்சனல் உங்களோட செல்ஃப் இன்ட்ரோ சொல்லும்போது நீங்கள் உங்களோட பேர், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்துக்கிறீங்க, நீங்கள் எந்த ஊராட்சி, ப்ளஸ் நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணிக்கிறீங்க, இந்த போஸ்டிங் ஏன் அப்ரோச் பண்ணுறேன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலையும் ஃபஸ்ட்டு உங்களோட செல்ஃப் இன்ட்ரோலேயே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. அது உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஆன்சர் பண்ணுறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேக்ஸிமம் தமிழில் சொல்லாமான்னு கேட்குறீங்க, நீங்கள் தமிழில் சொல்கிறத என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டு. ஏன்னா இந்த போஸ்டிங் தமிழ்நாடு போஸ்டிங் தானேங்க. தமிழில் அப்ரோச் பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு தெளிவாக தமிழ் பேசுங்க. ஏன்னா மக்களோட நம்ம மக்கள் ஒரு குறை சொல்லும்போது நம்ம அதை நீட்டாக அப்ரோச் பண்ணுற வேண்டியது மாதிரி நிறையா ப்ராப்ளம் வரும்போது நீங்கள் தமிழில் தான் ஃபேஸ் பண்ணால், அதனால் நீங்கள் எந்தளவுக்கு தமிழ் ஸ்கில் வச்சுக்கிறீங்கன்னு சொல்லி உங்களை நல்லா அனலைஸ் பண்ணுவாங்க. அதனால் தமிழில் நீட்டாக ஆன்சர் பண்ண ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? உங்களுக்கு எனி டவுட் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பான ரிப்ளை வரும். ஓகேங்களா?